Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த பால் கொழுக்கட்டை வேகிற போது கரைஞ்சி போகாமலும் அதே மாதிரி ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கும் வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ படி அளவுகள் மாறாமல் நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க இப்போ இந்த பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நான் ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின மாவு தான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது இல்லைன்னா கடையில் வாங்கினது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை மாவுக்கு பதில் இடியப்ப மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு கூட சேர்த்து செய்யலாம். ஒருவேளை நீங்கள் பச்சரிசி மாவில் செய்கிறதா இருந்தால் அதை மிதமான தீயில் லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கொழுக்கட்டைகளை வேக வைக்கிற போது அது கரைஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்க்கிற போது கொழுக்கட்டைகள் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கிற போது நமக்கு அந்த ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் அதிகமாக சேர்த்துடாதீங்க. கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்திங்கன்னா கூட போதும். இப்போ இந்த மாவு அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது இதை பிசைறதுக்கு நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் கொழுக்கட்டை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில மாவுக்கு தண்ணி வந்து குறைவாக தேவைப்படும், சில மாவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படும். அதனால் அதிகமாக சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஏன்னா மாவு பிசைகிற போது நம்ம சூடுபடுத்த முடியாது இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டே கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம மாவோட சேர்த்து பிசைஞ்சிடலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் மாவில் சேர்த்து பிசையணும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி தண்ணியை நிறைய சேர்த்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம சூடான தண்ணி சேர்த்துருக்கிறதுனால கை வச்சு பிசைய முடியாது. இது மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். தண்ணி வந்து நல்லா சூடான தண்ணி தான் சேர்க்கணும். ஒருவேளை ஆறிடுச்சு அப்படின்னா கூட அதை திரும்பவும் லைட்டாக சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மாவு கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா ஒன்று போல் சுருண்டு வருது. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாவை கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், மாவு கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னாலே போதும். ரொம்பவே இணக்கமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி மீதம் இருக்குது.
இப்போ நம்ம எடுத்துருக்கிற 1 கப் கொழுக்கட்டை மாவுக்கு 1.25 கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கோம். சில மாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ இந்த மாவு லைட்டாக சூடாக இருக்கிறதுனால நம்ம உடனே கை வச்சு பிசைய முடியாது. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறி லைட்டாக கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற போது நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு லைட்டாக ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக பிசைய முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஒருவேளை மாவு ரொம்பவே இணக்கமாக இருந்துச்சுனாலும் கொஞ்சமாக வரமாவு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இல்லை ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சுனாலும் கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்து பிசைஞ்சிங்க அப்படின்னா சரியாக போயிடும். பாருங்கள், இப்போ மாவு நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாச்சு. இது மாதிரி கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்பவே பெருசாக இருக்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் ரோல் மாதிரி கூட உருட்டி எடுத்துக்கலாம், அதுலேயுமே நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையுமே சின்ன சின்னதாக உருட்டி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் கொழுக்கட்டை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு பசும்பால் சேர்த்துடலாம். ஸோ பால் வந்து தண்ணி சேர்க்காத பாலாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ வந்து தண்ணி சேர்க்காத நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக சேர்த்துக்கோங்க. கொழுக்கட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா தள தளன்னு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கொழுக்கட்டைகளை உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ பாலும் தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கொழுக்கட்டை உருண்டைகளை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ பாலும் தண்ணியும் இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தான் கொழுக்கட்டைகளை சேர்க்கணும். அப்போ தான் அது கரைஞ்சி போகாமல் இருக்கும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்க அப்படின்னா அது லைட்டாக கரைஞ்சி போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ வந்து கொழுக்கட்டைகள் அடியில் போய் தங்காமல் இருக்கும். இப்போ கொழுக்கட்டைகளை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இது லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம கரண்டி வச்சு அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். உடனே திருப்பி விட்டீங்க அப்படின்னாலும் அது கரைஞ்சி போக ஆரம்பிக்கும். இப்போ இது லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கரண்டி வச்சு பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்பவே அதிகமாக கலந்துடக்கூடாது, ஜஸ்ட் இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. அப்பப்போ இடையில கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது வெந்துட்டு இருக்கிற டைம்லேயே ஒரு மிக்சிங் பவுலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம்.
இது மாதிரி நம்ம கொழுக்கட்டை மாவை கரைச்சி சேர்க்கிற போது இந்த பால் கொழுக்கட்டை நல்லா திக்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற போதும் நமக்கு அப்படியே பாயாசம் மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. மூடி போட்டு மூடி வைக்காதீங்க, பொங்கி வர ஆரம்பிக்கும். ஓப்பன்லேயே வச்சு அதை நல்லா வேக விடுங்க. கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கொழுக்கட்டைகளும் நல்லா பால்லேயே சாஃப்டாக வெந்து மேலே நல்லா மிதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் ஸ்வீட்னஸ்க்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ நம்ம எடுத்துருக்கிற 1 கப் கொழுக்கட்டை மாவுக்கு அரை கப்புலேருந்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படும். உங்களுக்கு நல்ல தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு குறைவாகவே போதும் அப்படின்னா அரை கப் சர்க்கரை சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ஒரு கலருக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூவும் சேர்த்துடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து பாலும் நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் இணக்கமாக வச்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறுச்சுன்னா இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஒருவேளை ரொம்பவே திக்காயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக காய்ச்சின பால் சேர்த்து கலந்து விடுங்க, சரியாக போயிடும். இல்லை ரொம்பவே தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னாலும் திக்காக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ பால் கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள், கொழுக்கட்டைகள் கொஞ்சம் கூட கரையாமல் எவ்வளோ நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு நான் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய விதமான கொழுக்கட்டைகள் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.